ஸ்ரீ வராகி அம்மா மயான காளி, ஸ்ரீ வராகி அம்மா பேய்களுடன் உலாபவர். ஸ்ரீ வராகி அம்மா யார் யார் வீட்டில் வச்சிருக்கீங்களோ அவங்க வீட்டுக்குள்ளனா பேய் சுத்தும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்க வேண்டாம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமும் மகா வராகி டிவி சேனலோட இணைகின்ற அத்தனை பேர் இல்லத்திலும் தெரியும், ஸ்ரீ வராகி அம்மா ஒரு அழகு பொருந்திய தாயாக. நான் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே சரணம், ஓம் வராகி தாயே போற்றி என்ற ஒரு பக்தி, அந்த மந்திரத்தை தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லியே வராகி அம்மா நம்ம ஜோதியாக காட்சி கொடுக்கின்றார். ஜோதியிலே பல ரூபத்தில் காட்சி கொடுக்கின்றார்கள். வராகி அம்மா பானகம் கொடுத்தாலும், தண்ணீர் கொடுத்தாலும், பால் கொடுத்தாலும், மஞ்சள் தண்ணி கொடுத்தாலும், அல்லது மாதுளம்பழம் ஜூஸ் கொடுத்தாலும், அல்லது கொக்கோ கோலா கொடுத்தா கூட குடிக்கிறாங்க. இவ்வளோ அழகான வராகி பொருந்திய தாய், அழகு பொருந்திய தாய், நம் இல்லத்திலே பல தெய்வங்கள் அத்தனையோடைய அம்சமாக நம்முடன் பயணிக்கின்ற அந்த தாய் சுத்துகின்ற வீட்டிலே பேய் இருக்குமா? வராகி யார் யார் வீட்டுக்குள்ளே வைத்து கும்பிடாதீர்கள், அவர்கள் வீட்டெல்லாம் பேய் இருக்கும். யாரிடம் பேய் இருக்கும்? யாரெல்லாம் வராகி தாயை மயான காளியாக நினைத்து தன்னை நாடி வருகிறவர்களுடைய பில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரிகம் என்ற கட்டை உடைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் அவர்களுடைய பேய்கள் எல்லாம் ஈர்த்து கொண்டு யார் வச்சிருப்பாங்க? அந்த வராகி அம்மா வச்சிருப்பாங்க. சப்த மாதர்கள் பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி, இந்த சப்த மாதர்களுடைய அம்சமாக இருக்கின்ற வராகி அம்மா ஏன் தன்னிடத்தில் பேயை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? நம்மிடம் இருக்கின்ற நம் இல்லத்தில் இல்லத்தரசிகள் கும்பிடுகின்ற இடத்திலே பேய் வருமா? வருமா வராதான் உங்களுக்கே தெரியும். வராதுன்னு நினைக்கிறவங்க எல்லாமே திருப்பவும் இன்னொரு முறை வராது. வராகி அம்மா இடத்திலே வராகி அம்மா நம்ம பிடித்த பிசாசுகள் போயின என நன்மை கொண்டோம் என கும்மியடி என்று சொல்வார்கள். பிடித்த பிசாசு சித்தியிலும் புத்தியிலும் உள்ளத்திலும் செயலிலும் மனதிலும் நம்மை சுற்றிலும் இருக்கின்ற அத்தனை சித்த பிரமைகளை நீக்கி நம்மை பிடித்த பிசாசுகளை நீக்குபவள் தான் வராகி அம்மா. அவர்கள் நம்மை தாயாக நம்மை பாதுகாப்பார். பசுவை தேடி வரும் கன்றுக்குட்டியாக நம்மை அரவணைப்பாள் என்பதை உணர்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் சரி, ஆம், இந்த கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். வராகி தாய் எங்களுக்கு மயான காளி அல்ல, வராகி தாய் எங்களுக்கு தாய்க்கு மேலான தாய், எங்களை கருவறை சுமக்கின்ற தாய்க்கு நிகரானவள் என்று யார் யார் நினைக்கிறீர்களோ அந்த வசனத்துடன் எனக்கு ஒரு லைக்கும், அதே போல அதற்கான வார்த்தைகளையும் ஓம் சக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி என்ற கோஷத்தையும் நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் மூலம் பதிவிடுங்க. இதே விஷயங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் வரும், ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி இன்ஸ்டாகிராம், அதுலேயும் நீங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த கருத்து அலைகள் எதற்காக என்று சொன்னால், நம்மை புறக்கின்ற தாய், நம்மை காக்கின்ற தாய் ஓர் அவதூறான சொல்லுக்கு ஆளாக வேண்டுமா? நம்மை காக்கின்ற தாய் ஒரு அவமானத்துக்குரிய ஒரு பழி சொல்லிற்கு ஆளாக வேண்டுமா? அவங்க என்ன மனுஷங்கள் வந்து விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய தெய்வமா அவர்கள்? இல்லை. ஸ்ரீ வராகி தாய் நம்மை புறக்கின்ற தாய் என்று யார் நினைக்கிறீர்களோ, வராகி தாய் நம்மை காக்கின்ற தாய் என்று யார் நினைக்கிறீர்களோ, வராகி தாய் நமக்கு தாய்க்கு தாயாக நம்மை காத்து கொண்டிருக்கிறார் என்று யார் நினைக்கிறீர்களோ, ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியின் மூலமாக, அந்த குழுமத்தின் மூலமாக, இன்றைக்கு மகா வராகி டிவி மூலமாக யாரெல்லாம் இணைந்து கொண்டிருக்க ஒவ்வொரு இல்லத்திலும் உலகளவிலே உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் பல மூலை முடுக்குகளை எல்லாம் ஒரு மண் குடிசையில ஒரு மண் அகல் விளக்கிலே கூட அந்த வராகி அம்மா எவ்வளவு அழகாக ஜோதி ரூபத்தில் வருகிறார்கள் என்பதை யார் யாரும் உணர்ந்தீர்களோ அவர்களெல்லாம் லைக் பண்ணுங்க, அவங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அவங்கெல்லாம் கமெண்ட்ஸ் கொடுங்க. வராகி அம்மா எங்களுக்கு தாய், வராகி அம்மா எங்களுக்கு கருவறைக்குரிய தாய் என்பதை செயல்படுங்கள். அது வராகி அம்மாவை பற்றிய அவதூறான கருத்துக்களை சென்றடைந்து பல பேர்கள் அந்த வராகி அம்மாவை எல்லாம் தன் வீட்டை விட்டு வெளியேற்றி குளத்திலும் நீர்நிலையிலும் போற போக்கில் இருக்கின்ற மரத்தின் கடியிலும் கோயிலிலும் சென்றுவிட்டு அந்த தாயை அலட்சியமாக விட்டெறிவதற்கு காரணமான வார்த்தைகளுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமமும் ஸ்ரீ மகா வராகிட்டியும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எனக்கு தெரியும், ஏற்கனவே பல மாதங்களுக்கு அப்புறம் தான் நம்ம வராகி அம்மாவை பற்றி பேசிட்டு இருக்கோம். திரு கோபிநாத் மலேசியாலேருந்து அவங்க சொல்லுவாங்க, அம்மா கட்டுகளை உடைத்து வெளியில வர வேண்டும். இது இந்த ஒரு வார்த்தைகளுக்கு அப்புறம் எத்தனை கட்டுக்கள் விழும் அப்படின்னு தெரியாது. ஆனா வராகி அம்மா எதுக்கு இருக்காங்க? என்னை புரைக்கின்ற சமயபுரத்தாய் தாய் ஆதி கருமாரி எதற்கு இருக்காங்க? நம்மளை வாழ வைக்க. அங்காள பரமேஸ்வரி எதுக்கு இருக்காங்க? நம்மளை வாழ வைக்க. நல்லது செய்யறதுக்கு நம்ம பயப்படவே வேண்டாம். நன்மை ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அதை சுற்றி ஒரு தீமையும் இருக்கும். ஒளி என்று இருக்கும்போது அதை சுற்றி ஒரு இருள் இருக்கும். நாம் ஒளிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, இருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, நன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கோமா, தீமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? நாம் நம் வாழ்க்கையை நன்மையாக்கி தருகின்ற ஒளி ரூபத்தில் நம்மளோட பயணிக்கின்ற நம்மை வாழ வைக்கின்ற வராகி தாயை நாம் மதிக்க வேண்டும் அல்லவா? அந்த மதிப்பினை அந்த வராகி தாய்க்கு நாம் கொடுக்கின்ற மரியாதை என்றும் கொடுத்து கொண்டிருப்போம். நம்பி கும்பிடுங்க வராகி அம்மாவை, அவங்க நம்மளை வழிக்கு நடத்துவாங்க. இந்த மகா வராகி டிவி ஏன் பெயர் மாற்றப்பட்டது என்று சொன்னால், தஞ்சாவூர் வராகி அம்மாவை இந்த முறை திருப்பி சந்திக்கின்ற காலகட்டத்திலே நான் எப்போதுமே பல்லூர் வராகி அம்மாவுடைய சிறு படத்தை தான் விளக்கில் வைத்து பூஜை பண்ணி தான் இன்னைக்கு உலகளவில் எல்லார் வீட்லேயும் விளக்குல அந்த அம்மா ஜோதி சுரூபம் வந்திருக்கிறாங்க. பல்லூர் வராகி அம்மாவுடைய அம்சத்துல பலருடைய இல்லங்கள் உலகளவில் அந்த அம்மா ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக, இந்த சேனல் மூலமாக. அப்படி இருக்கும்போது ஒரு முறை இந்த வராகி அம்மாவோட அந்த பல்லூர் வராகி அம்மாவுடைய சிறு படம் காணலை. உங்களுக்கே தெரியும் என்னுடைய இல்லத்துல பூஜை படங்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு. அந்த நேரத்துல முதன் முதல்ல நான் வராகி அம்மா வாங்கிட்டு அடுத்த முறையும் இந்த அம்மாவை பார்த்துட்டு இப்போ வரும்பொழுது அந்த அம்மா தான் எனக்கு கிடைச்சாங்க, மகா வராகி அம்மா பூஜை ரூம்ல. அதை எடுத்து வச்சேன். அப்போ நினச்சிட்டேன், ஓ மகா வராகி அம்மா, தஞ்சாவூர் வராகி அம்மா நம்முடன் வலிமையாக ஒன்று இணைகிறார்கள் போல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மகா என்று சொன்னால் மகா வள்ளிமை, மகா வல்லமை, அதான் மகா சிவன் என்று சொல்வார்கள். மகேஷனே அதுதான் அர்த்தம். மகா அப்படின்னா மிகப்பெரிய, அளவிடுவதற்கரிய மகாசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இணைந்த மகாசக்தி தான் அந்த மகாவராகி. அந்த மகாவராகி ராஜராஜ சோழனுக்கு குலதெய்வமாக இருக்கலாம். ராஜராஜ சோழனுக்கு பல வெற்றிகளை தேடி கொடுத்ததாக இருக்கலாம். ராஜராஜ சோழனுக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்தவராக இருக்கலாம். ராஜராஜ சோழனுக்கு பல வெற்றிகளை கொடுத்தவராக இருக்கலாம். அந்த தஞ்சாவூர் சோழ மண்ணுக்கே கொற்றவையாக இருக்கலாம். அந்த காளியின் அம்சமாக இருந்தாலும் இத்தனை செயல்கள் நடைபெறுவது யாராலே? மகாவராகி அம்மா. அவங்க எப்படி ஆதிசக்தியுடைய அம்சம். மிகப்பெரிய வல்வினை ஓட்ட வேண்டும் என்றால் அந்த ஆதிசக்தி சாந்தமாகவே இருந்தால் முடியுமா? பார்வதி அம்மா காளியாக மாறும்போது தானே பல அதிசயங்கள் நிகழ்கின்றதே. உண்மையை உணர்ந்த ஒரு பிறவியில் மட்டுமல்ல, வம்சத்தில் மட்டுமல்ல, அந்த ஆன்மீக சிந்தனையை பிறவியிலிருந்து உணர்ந்தவர்களால் மட்டும்தான் இந்த வராகி அம்மா எந்த சக்தியிலிருந்து வந்தாங்கன்னு நான் நினைக்க தோன்றும். பார்வதியினோட ஒரு முறை காசிக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது சமீப காலத்திலாக காசி போயிட்டு வந்தாலோ, கால பைரவர் கும்பிட்டாலோ, வைராகியோட சேர்ந்து பழகினார்களோ, அவர்களால் பண்ண உடனே வந்த ஒரு சக்தியெல்லாம் நிரந்தர சக்தி கிடையாது. அவர்களால் ஆத்மார்த்தமான அந்த சுவடினை ஆராய முடியாது. பிறவியிலையும் அந்த வழிவகையிலும் சிறு வயதிலிருந்துமே அந்த இறை சக்தியினுடைய நிலையை ஒரு தாயுடைய கையை பிடித்து கொண்டு ஒவ்வொரு படிநிலையாக ஒவ்வொரு கோயிலாக கோயிலாக ஏறி இறங்கி அந்த ஆதிசக்தியுடைய அம்சத்தை பல பெரியோர்கள், ஆன்றோர்கள், முன்னோர்கள் கொடுத்த செய்திகளை எல்லாம் படித்து கேட்டு உணர்ந்து அந்த வம்சத்தில் வந்தவர்களால மட்டும்தான் பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்ம முன்னோர்கள் என்ன கும்பிட்டுருக்காங்க, நம்மளுடைய இறை சக்தியை கும்பிட்டுருக்காங்க. அதாலதான் நமக்கு அந்த வராகி அம்மா இறை சக்தியோட அம்சம், மகாசக்தி, மகா பராசக்தியோட அம்சமாக நாம் உணர முடியுது. அப்படி மகா பராசக்தியின் அம்சமாக உணர்ந்தவர்களால் மட்டும்தான் வராகி அம்மாவும் அதீத சக்தி ஆதிசக்தியின் அம்சமாக உணர முடியும். இப்படின்றதுக்குள்ள இந்த நொடியில பணம் சம்பாதிக்கணும், இந்த நொடியில இந்த வராகி அம்மான்ற பெயரை தொட்டாலே யூடியூப்ல நம்ம வந்து புகழடைவோம். இந்த வராகி அம்மாவை தொடுங்கின்ற காலத்திலே நம் பல சக்திகளை கொடுத்து பல பேரை காப்பாற்ற முடியும். இந்த வராகி அம்மா பெயரை சுற்றி பல வினைகளை எல்லாம் ஓட்ட முடியும்ன்ற அதற்கான பயிற்சி பட்டறைகள், அதற்கான வகுப்புகளை எல்லாம் சென்று அதற்கான ஆசானைகளை கற்றுக் கொடுத்தவர்கள் எல்லாருக்கும் வராகி அம்மா ஒரு மயான காளியாக பேயோட சுற்றுகிறாரு தெரியும். ஆனா நம்மை போன்றவர்கள் உங்களுடைய ஒவ்வொரு முன்னோர்கள், நம்மளோட சேனல்ல பெரும்பாலானவர்கள் தனிப்பட்ட முறையில ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி இணைந்து கொண்டுதான் இருக்கிறீங்க. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வழிவகையில கருமாரியம்மன், சமயபுரம் அம்மன், அங்காளம்மன், பேச்சியம்மன், இசக்கியம்மன் போன்ற முனீஸ்வரன், கருப்பண்ணசாமி, சுடலமாடன்ற பல தெய்வங்களோட நம்ம பரம்பரை பரம்பரையாக பயணித்துட்டு இருப்போம். அப்படி பயணம் அதுவும் பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர்லனா கோயில் இல்லாத ஊருன்னு சொல்ல முடியாது, கோயில் இல்லாத வீடே இருக்காது. அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு அமைப்புடைய பக்தர்கள் இருக்கின்ற அந்த எல்லை அமைப்பு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வராகியம்மா இறைசக்தி அம்சம்ன்றது நம்மளுடைய ரத்தத்திலேயே ஊறினது இல்லையா? அந்த இறைசக்தியினுடைய அம்சத்திலே தான் வராகியம்மா இருப்பதை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள், நானும் உணர்ந்திருக்கிறேன். நான் எங்கள் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமம் மூலமாக அந்த மகா வராகி டிவி சேனலுமா உணர்ந்திருக்கிறேன். அந்த மகா வராகி பல வல்லமை தர வேண்டும் என்பதற்காக தான் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற குழுமத்தை மகா வராகி டிவி என்பதாக நாம் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமம் இணைந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த குழுமம் வாட்ஸ்அப்பிலும் பயணித்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த வராகி அம்மா மூலமாக யாரெல்லாம் ஆத்ம தூய்மை பெற்றோமா, வராகி அம்மா மூலமாக புனித கங்கையை நாம் யார் நீராடி மகிழ்ந்ததற்குண்டான புண்ணியத்தை பெற்றோமோ அவர்கள் எல்லாருமே ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற குழுமத்தில் இணைந்தவர்கள் தான். அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சரி, பண்ணலனாலும் சரி, வராகி அம்மா யாருக்கெல்லாம் புத்துணர்ச்சி கொடுத்தாங்களோ, தெய்வமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தில் இணைந்திருக்கிறார்கள் தான். அதான் அர்த்தம். வராகி அம்மா வந்தால் ஆத்ம தூய்மை கிடைக்கும். அது கிடைச்சாலே நம்ம அதீத சக்தியை நாம் பெறலாம். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுட வாழ்வதற்கு சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் என்ற பாரதியார் கூட பராசக்தியில தான் காளியை தான் கும்பிட்டார்கள். அப்ப நம்ம கும்பிடுறது ஒன்றும் தவறு கிடையாது. வராகி அம்மா நல்லவர்களுக்கு சாந்த சொரூபி, வல்லமை வல்வினை வல்லடி நமக்கு தருபவர் எல்லாம் வராகி அம்மா. காளி மயான காளியா கூட இருந்துட்டு போனோமே, தப்பு இல்லையே. நம்மளோட இல்லத்துல அம்மா சப்த மாதர்களில் ஒருவர், சப்த கன்னிகளில் ஒருவர், நாராயணனுடைய தங்கை, உன்மத்த பைரவருடைய ஒரு மனைவியாக உன்மத்த பைரவியாக இருப்பவர் தான் வராகி அம்மா. என்றும் அவங்க நம்மோடு இருப்பாங்க. நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தார் அதிக வரம் பெறலாம், பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றோம். வராகி அம்மாவால் அதிகம் வரம் பெற்றவர்கள், அதீத மனத்திருப்பம் பெற்றவர்கள், அதீத மன தூய்மை பெற்றவர்கள், தெளிவுடனே பாங்குடனே பக்குவுடன் இருக்கவர்கள் அனைவருமே ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி, வராகி தாயே சரணம் சரணம். வராகி அம்மா சிறந்த தாய், சிறந்த தெய்வ சக்தி என்பதை உங்களுடைய பதிவின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு பக்தி பதிவில் மீண்டும் பயணிப்போம். கால சுழற்சியிலே மீண்டும் உங்களுடன் இணைந்து வருவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓம் சக்தி, ஜெய் கணேசா, ஜெய் வராகி.